Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு கண் பார்வைக்கு, முடி உதிர்றதுக்கு, இளநரைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணக்கூடியது.
தொக்கு செய்ய 5 நிமிஷம்தான் ஆகும்.
ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து ஸ்மால் சைஸு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். 5 பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 4 காய்ந்த மிளகா, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், பெருங்காய பவுட்ரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அரைச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து அந்த எண்ணெயில் பிரிஞ்சு வரணும். அதே சமயம் தண்ணியும் நல்லா வத்திரும். நல்லா தொக்கு மாதிரியே ரெடி ஆகும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்பப்போ கிண்டி விட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இதை சூடான சாதத்துடன் நெய் போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் வர சாப்பிடலாம், கெட்டே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் பண்ணிக்கிறேங்க. Thank you.